தூத்துக்குடி மற்றும் நெல்லையின் வளர்ச்சிக்காக 4 ஸ்பெஷல் அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, தூத்துக்குடி மாவட்டத்தில் 250 ஏக்கர் பரப்பளவில் ஒரு விண்வெளி பூங்கா, ஸ்பேஸ் பார்க் அமைக்கப்படும். இந்த பூங்கா விண்வெளி துறைக்கும் தேவையான கருவிகளின் உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இரண்டாவது அறிவிப்பு, கப்பல் கட்டுமான துறையை மேம்படுத்த நம்ம மேற்கொண்டு வரக்கூடிய முயற்சிகளோட ஒரு பகுதியா இதுக்காக ஒரு நிறுவனம் வெகு விரைவில் தொடங்கப்படும். அந்த நிறுவனம் மூலம் கப்பல் துறை தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளும் மேற்கொள்ளப்படும். மூன்றாவது அறிவிப்பு, முருங்கை ஏற்றுமதி மற்றும் சாகுபடி கட்டமைப்புக்காக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள்ல 5 கோடியே 59 லட்சம் ரூபாய் செலவினத்தில் ஒரு புது வசதி மையம் நிறுவப்படும். நான்காவது அறிவிப்பு, திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகத்தோட மண்டல பிரிவு அமைக்கப்படும்.